தேர்தலை தாண்டி மக்கள் பிரச்சனைகள் என்ன நினைக்கிறீங்க நீங்க?
நெய்வேலியிலே உலகத்துக்கே இந்த நாட்டிற்கே வெளிச்சம் தருகின்ற ஒரு மின்சாரத்தை உற்பத்தி செய்து, ஆனால் இங்கே இவர்களுடைய வாழ்க்கை இருண்ட பூமியாகத்தான் இருக்கிறது. எனவே இதையெல்லாம் மாற்றுகின்ற ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் நாங்கள் பார்க்கின்றோம். கடலூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் மிகப்பெரிய புயல் அடிக்கின்றன, சூறாவளி வீசுகின்றன. ஆனால் வெள்ள நிவாரணம் கிடைக்கவில்லை, எந்த நிவாரணமும் கிடைக்கவில்லை. அப்பொழுதெல்லாம் மோடி அவர்கள் வருவதும் இல்லை. இப்பொழுது 10 முறை 15 முறை வந்து போகலாம், ஆனால் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இந்த தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சியானது மீண்டும் ஆட்சிக்கு வராமல் தடுப்பதற்கு என்னென்ன செய்கிறோம், நாங்களும் செய்கிறோம், மக்கள் எங்களுடன் இருக்கிறார்கள். இந்த கூட்டணியிலே தமிழகம் 40க்கு 40 வெல்லும். இந்த நாட்டை ஒரு நல்ல ஒரு பாதையிலே மாற்றி அமைத்து ஒரு வளர்ச்சி பாதையிலே இட்டு செல்வதற்கு தமிழகம் ஒரு முதல் படிக்கட்டாக விளங்கும் என்பதிலே யாருக்கும் சந்தேகம் இல்லை.
கடலூர் பரப்புரை களத்திலிருந்து இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் congress வேட்பாளர் திரு vishnu prasad அவர்களுடன் சிறப்பு நேர்காணல் நாளை இரவு 8 மணிக்கு உங்கள் மெகா 24 தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.